வணக்க மக்களே. உல்லாசமாக இருக்கும் பொழுது காதலின் அந்த உறுப்பை பார்த்து அதிர்ந்த இளைஞர். சென்னையை உலுக்கிய சம்பவம். சென்னை நகரில் பரபரப்பான தெருக்களின் ஒரு அழகிய புன்னகையுடன் இனிய பேச்சும் கொண்ட சுகந்தி என்ற பெண்தான் வாழ்க்கையை ஒரு நாடகமாக மாற்றியிருந்தாள். அவள் வெறும் ஒரு பெண் அல்ல, அவள் ஒரு கும்பலின் மையப்புள்ளி. அவளுடன் இணைந்து செயல்பட்ட கங்கா என்ற மற்றொரு பெண்ணும் பல ஆண்கள் குட்டி ஜெயராஜ், பவன்குமார், செந்தில், சிவா, பார்த்திபன், பவன்குமாரின் தம்பி மரியதாஸ் மற்றும் பெயர் தெரியாத சிலர் அனைவரும் அவளது திட்டங்களுக்கு துணை நின்றனர். சுகந்திதான் தாய், தம்பி ஆகியோருடன் சேர்ந்து சென்னை நந்தம்பாக்கம் பகுதியில் வீடு வாடகைக்கு எடுத்தாள். அங்கு வேலைக்கு செல்லும் இளைஞர்களை இலக்காக கொண்டு வேலைக்கு வருவது போல் நடித்து அணுகினாள். கங்காவுடன் இணைந்து நாடகமாடி பலருடன் நட்பு பாராட்டு காதல் போல் தோற்றமளித்து பணம், நகை, சொத்துக்களை ஏமாற்றினார். சில சமயங்களில் ஹோட்டல்களில் தனிமையில் கொண்டாடி மேலும் நம்பிக்கை வாங்கி பணத்தை சுருட்டினாள். இடையில் ஹோட்டல் உரிமையாளர் மகேஷ் என்ற ஒருவரை தன்னுடைய வலையில் வீழ்த்த பணம் பறிக்க திட்டமிட்டுள்ளார். தொடர்ந்து மகேஷின் நம்பிக்கையை பெற அவருடன் உல்லாசமாக இருக்க திட்டமிட்டு ஹோட்டல் அறை ஒன்றை புக் செய்துள்ளார். சென்ற இடத்தில் காதல் பேச்சுகள், கொஞ்சல்களை தொடர்ந்து வேலைகள் வேகமெடுத்தன. அடுத்தடுத்த கட்டத்தில் காதலி சுகந்தியின் வயிற்று பகுதியில் பார்த்த மகேஷ் அதிர்ச்சி அடைந்தார். ஆம், சுகந்தி ஏற்கனவே குழந்தை பெற்றவள் என்பதை காட்டும் தழும்புகள் மகேஷ் அவதானித்தார். ஆம், ஏமாற்றப்படுகிறோமோ என்ற சந்தேகம். ஆனால் சுகந்தியின் எதையும் காட்டிக்கொள்ளாமல் அன்றைய திட்டத்தை கைவிட்டு சாக்குபோக்கு சொல்லி அந்த அறையில் இருந்து தப்பித்து வீடு திரும்பினார். அடுத்தடுத்து அவள் மேற்கொண்ட விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அவளது மகள் ஜெனிஃபர், சிறுவன் ஆகாஷ், அம்மா பத்மா இருவர்களும் இந்த வட்டத்தில் இருந்தனர். மரிதாஸ் என்ற நபரும் நீலாங்கரை காவல் நிலையத்தில் திருமணம் நடைபெற்றுள்ளது. ஆனால் அதற்கு முன்பு சுகந்தி வேறொருவரை காதலித்து வந்ததை அறிந்த மரிதாஸ் விலகினார். பின்னர் அவர் பல ஆண்களுடன் காதல் நாடகமாடி அவர்களின் வீடுகளில் புகுந்து திருடியதாகவும் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாகவும் தகவல்கள் வெளியாகின. இவர்கள் மீது பல பண மோசடி வழக்குகள் நிலுவையில் உள்ளன. காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகிறது. புகைப்படத்தில் காட்டப்பட்டுள்ள இவர்கள் தலைமறைவாக இருக்கிறார்கள். வேறு குடும்பத்தை குறிவைத்து தங்களுடைய அடுத்த வேலையை தொடங்கி இருக்கலாம். எனவே இவர்களை பார்த்தால் உடனடியாக அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிக்கவும் சமூக ஆர்வலர்கள், பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சில நிமிடம் சபலம் உங்கள் ஒட்டுமொத்த சேமிப்பு மற்றும் மன நிம்மதியை சூறையாடக்கூடியது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற நபர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்கள். உங்கள் பணம், நம்பிக்கை, குடும்பத்தை இழக்காதீர்கள். குடும்பத்தை விட பெரியது, முக்கியமானது எதுவும் இல்லை. இது ஒரு எச்சரிக்கை மட்டுமல்ல, இது ஒரு உண்மை சம்பவம். உங்கள் அருகில் யாராவது இதுபோல் நடந்து கொண்டால் உடனடியாக எச்சரிக்கை செய்யுங்கள். நிஜத்தில் உலாவி கொண்டு இருக்கிறார் சுகந்தி. உசார் மக்களை. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.